நச்சரவர்த்தியில் ராமன் மருமகனாகிய வேலவனே, அசுரக தேகம் திடீர் திடீரென அற்று விளத்தானே, அற்று விளத்தானே, ஆதி வீரமுள்ள வேல் விட்டெறிந்த ஓர் ஆறு முகத்தானே, கந்தா கடம்பா குகாயான சண்முகா காலாயுத பொருளே, காலாயுத பொருளே, உன்னை வந்து பணிந்த அடியவர்க்கு வரம் தந்திடும் மெய்ப்பொருளே.
கட்டியம் சண்ட பிரசண்ட வீதண்ட மூதண்டகோ தண்டபாணிக்கு முருகன் தத்துமித்தாளம் மூடத்து நின்றாடிய சதாசிவன் பெற்ற முருகன் தண்டமில் நிறைந்திடும் அண்டரும் முனிவரும் தாழ் வணங்கிய வேலவன் சாலோக சாயுஜ்ய சகலமோட்ச அதிகாரகர்த்தன் ஆகுவதெப்படி என்றால் ஐங்கர கிளையோன் ஆறுமா முகவன் ஈஸ்வரி புதல்வன் ஈராறு புயத்தோன் வள்ளி தெய்வ யானை மணமகிழ் கொழுந்தோன் சேவர் கொடியோன் சிகிவாகனத்தான் கருணாகடாச்சா வீச்சன்ய அலங்காரன் உத்தண்ட மண்டவீகரன் மதன மோகன வசீகரன் பஞ்சபான அவதாரன் அஷ்ட ஐஸ்வர்ய சம்பன்னன் துஷ்ட நிகிரக சிஷ்டபரிபாலன் மந்திரமகா மாணிக்க மகுடலங்காரன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாந்தவன் அநாதை ரட்சகன் அனந்த கோடி அண்டங்களும் 224 புவனங்களும் சப்த சாகாரம் சூழ நின்று ஈரேழு 14 லோகமும் காக்கும் வேலையை கை கொண்டு ஏக சக்கராதி பத்தியம் செலுத்தி ஒப்பற்ற சத்திரவட்ட குடையில் நிலைநின்றாள பெற்ற சிவசுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் பஞ்சட்டி வாழ் அனைவோரையும் அருள் புரிந்தென்றும் ஆள்கிறோம் என்றும் தீர்த்த பிரசாதம் திருநீறு கொடுத்து பாவையராட பல்லையம் முழங்க நாவலர் போற்றும் நல்விருந்துடனே குவளையம் புகழும் குன்றையம்பதியில் மின்னல வெங்கா எண்ணிலா வணிகர் பொன்னினார் செய்த புனித மண்டபத்திற்கு எழுந்தருளி வருகிறார். வெகுமாறாக எச்சரிக்கை.
இல்லை இல்லை இல்லை, வண்டியை ஓட்டுவோம். வா வா, இங்கே ஓட்டுவாங்க. வண்டிக்காரன் வருவான்டா.
சொல்லையா. முத்து பதக்கம் இருக்க மோகனமலை இருக்க, முத்து பதக்கம் இருக்க மோகனமலை இருக்க, தக்கபடி நீ இருக்க வேலையா, நீ தாவடத்தை அணிந்ததென்ன சொல்லையா. வையாபுரி இருக்க வைகை வள நாடிருக்க, ஒய்யாரமயில் ஏறி வேலையா, நீ உலகம் சுற்றி வந்ததென்ன சொல்லையா.